Tamil Cattle Farm நண்பர்களுக்கு வணக்கமுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தலையீத்து கிடாரிங்க. நாலு பல்லு போட்டுக்குதுங்க. தலையீத்து கிடாரிங்க. கன்று ஈன்றுவதற்கு இன்னும் கால அவகாசம் பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினைந்து நாள் ஆகுங்க. மடி நல்லா மடி வச்சுருக்குங்க. இன்னும் காம்பில் பால் இறங்குலிங்க, அந்தளவுக்கு மடி வச்சுருக்குதுங்க. இப்போ இருக்கிற மடிக்கே பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு அஞ்சு லிட்டர் கறக்கிற அளவுக்கு மடி இருக்குங்க. இன்னும் மடி நல்லா தோல் அழகும் இருக்குது. மடி நல்லா வருங்க. பால் இறங்கி இன்னும் மடி நல்லா வருங்க. இது மாடு பார்த்தீங்கன்னா மூஞ்சி நல்லா தொட்டி மூஞ்சி, நல்லா குழி மூஞ்சி, தொட்டி மூஞ்சி, கொம்பு மேவு கொம்புங்க, வெள்ளை கொம்புங்க. தலையீத்துலேயே அதிகபட்சம் இரண்டு வேளை சேர்த்து ஒரு பதினஞ்சு லிட்டர் வரை கறவை திறன் வரலாங்க, எதிர்பார்க்கலாம். அந்தளவுக்கு கறக்கூடிய மாடு கிடாரிங்க. அந்தளவுக்கு மாடு ஜாதி கிடாரி நல்லா கிடாரிங்க. இந்த கிடாரி உங்களுக்கு பே தேவைப்படும் பட்சத்தில் தொடர்பு கொள்ளுங்க. மற்றபடி எந்த ஒரு சுழி தப்போ, மற்றபடி தீவன தண்ணிக்கு எந்த ஒரு தப்போ, ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. உடல் கூச்சம் இல்லாத கிடாரிங்க. கிடாரி தேவைப்பட்டால் கொடுக்கப்பட்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிடாரி மாடு இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா தமிழ் கேட்டல் ஃபார்ம் பல்லடம்ங்க. நம்ம திருப்பூர் மாவட்டம் பல்லடம்ங்க. மேற்கொண்டு தகவல்னா தொடர்பு கொள்ளுங்க. அனைத்து ஊர்களுக்கும் சிறந்த முறையில் வாகன வசதி செய்து தருவாங்க. பாதுகாப்பான முறையில் மாடுகள் ஏற்றி பாதுகாப்பான முறையில் உங்களோட இடத்துல மாடு கொண்டு வந்து இறக்கி தரோமுங்க. நம்மகிட்ட எப்போவுமே சின்ன கிடாரி நாலு கிடாரி முன்னாடி இருந்துகிட்டே இருக்குங்க. நேரில் வந்தீங்கனாலும் பார்க்கலாங்க. தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்க. தமிழ் கேட்டல் ஃபார்முக்கு ஆதரவு கொடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உடனே நாங்கள் போடுற மாடு விற்பனை பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் தெரியுங்க. தமிழ் கேட்டல் ஃபார்முக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.